ஆனா இப்ப 2026ல என்னென்னலாம் நாங்க பண்ண போறோம், சீமான் வந்து ஆட்சி வந்து என்னென்ன பண்ண போறாரு. இப்ப நீங்க ஆடு மாடு சார்ந்துதான் உங்களோட தொழில் இருக்கு.
ஆமாம்.
அதனுடைய வளர்ச்சி இருந்தா தான் உங்களோட தொழில் வளர்ச்சி இருக்கும். அதை யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. 10 மாடு இருந்த வீட்டுல இப்போ 2 மாடு தான் இருக்குது. அதை வந்து பராமரிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க வித்துடுறாங்க. அரசாங்கம் அதுக்காக என்ன பண்ணுது? அதுக்காக ஒன்று ஆடு மாடு வளர்க்கறது வந்து அரசு வேலைன்ட்டு சீமான் சொல்லியிருக்காரு. அதை மேய்க்கிறது வந்து அசிங்கம் நினைக்காத, அது வந்து அரசு வேலைக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. மாடுக்குன்னு ஒரு மாநாடு கிடையாது.
கண்டிப்பாக
ஏன்னா அதனுடைய வளர்ச்சி வந்து தேவை நமக்கு.
கண்டிப்பாக
எல்லா உயிரினங்களும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னோம். எல்லா உயிரினங்களும் காக்கையும் குருவி எங்கள் சாதின்னு பாரதியார் பண்ணல, எல்லா உயிர்களும் சமம் அப்படி நினைச்சாதான் மானுடம் வந்து தழைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை சீமான் தொடர்ச்சியா வலியுறுத்தினாரு. 2026ல நீங்க இந்த ஒரு காரணத்துக்காகவாவது நீங்க சீமானுக்கு வாக்கு.
கண்டிப்பாக.
நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு அரசியல், மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்கு செலுத்துங்க.
இல்லை, போன வாட்டி இதெல்லாம் போட்டேன் நான்.
ஆமா
சிறப்பு சிறப்பு.
இல்லை, போன வாட்டி இதெல்லாம் போட்டேன்
ஆமா, சரிங்க.
சரிங்கண்ணா, சரி.
நான்.
நம்ம இளைஞர்கள் என்ன பண்ணோம், மாற்று சிந்தனை. ஏன்னா இன்றைக்கி ஊழல் இல்லாமல் ஆட்சி வேணும்னா நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு முறை மாற்றி போடணும் தம்பி. அதனால் ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் போனால் தப்பான வழி நிறைய வழிகளை போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த ஆட்சியில். இதெல்லாம் மாற்றணும்னா நான் ஒரு முறை மாற்றி நாம் தமிழ் கட்சி இளைஞர்கள் உறுதியாக சப்போர்ட் பண்ணால் தான் அந்த ஆட்சியை மலரும். சப்போர்ட் பண்ணுங்க தம்பி. Thank you தம்பி. நன்றி தம்பி. அக்கா, நாம் தமிழர் கட்சி ஆதரவு தெரியுங்கம்மா. அம்மா, விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அண்ணா இந்தாண்ணா இந்தாண்ணா விவசாய சின்னம் நான் உங்களுது ஐயா, விவசாய சின்னத்துக்கு இது பண்ணுங்க. அண்ணா இந்தாண்ணா இந்தாண்ணா சின்ன அண்ணா வேணா அண்ணா விவசாய சின்னம் சரிங்களா?
எல்லாரும் வந்து ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கக்கா. ஏன்னா வந்து
உறுதியாக இல்லைங்க. எங்களுக்கு நீங்களாம் இருக்கிற தெம்புல தான் நாங்கள் பண்ணுறோம். உறுதியாக சப்போர்ட் பண்ணணும்.
பேசுங்க, ரெண்டு சொல்லுங்க.
தீவிர ஆதரவாளர் நமக்கு, நம்ம சப்போர்ட் பண்ணுவேன்.
பண்ணிடுறேன் சார். ஐயா தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. உங்கள் பகுதியில் இருக்கார் அவர், தனியாலாம் போராடினுக்கிறாரு. இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனிச்சு இவ்வளோ சதவீத வாக்கு இருந்தாலும் நம்ம வந்து சின்ன வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. அதனால் வர தேர்தலில் தனிச்சு தான் நம்ம போட்டியிடுறோம். விவசாய சின்னத்துக்கு நீங்கள் மறக்காமல் ஓட்டு போடுங்க. எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், அதுதான் முக்கியம். நீங்கள் மட்டும் போடுறதில்ல.
இந்த முறை எங்களுடைய உறுதியாக நீங்கள் இருக்கணும்ண்ணா.
இவர் பாருங்க, இந்த நேரத்துலேயும் வந்து இந்த களத்தில் நிற்கிறதுனாக்கா அடுத்த தலைமுறை பிள்ளைக்காக தான்.
கவனத்தை ஆதரவு தெரிவிங்கன்னா கூட அந்த சப்போர்ட் பண்ணுங்க. சரிண்ணா, நன்றி. ஏன்னா ஒரு முறை தானே விவசாய, இது முறை விவசாய சின்னத்துக்கு ஆதரவு தெரிவிங்க. சரியா? இளைஞ பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா அவங்களுக்கு ஒரு முறை மாற்றி நம்ம போட்டு ஆகணும்னா வேறு வழி இல்லைண்ணா. இந்த ரோடு, இந்த மண் வளம், மழை வளம் காப்பாற்றக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழ் கட்சி தானே. அழிஞ்சு போகிற விவசாயத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம நினச்சா விவசாய சின்னது தான் ஒரு முறை மாற்றி போடணும்.
முக்கியமாக நமக்கு அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம், சுத்தமான குடிநீர் கண்டிப்பாக தேவைப்படுது.
சரி.
2026 வந்து சப்போர்ட் பண்ணி போடுங்க.
ஆ.
குழந்தைங்க அடுத்த தலைமுறைக்கு, நமக்கு இல்லைனாலும் அடுத்த தலைமுறைக்காக சிந்திச்சு செயல்பட்டு இது பண்ணுங்க, வாக்கு செலுத்துங்க.
ஆ, சரி.
என்ன காரணம் சொல்கிறேன்னா, இன்னும் இருக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பையும் மூடாமல் வச்சுருக்காங்க ஆட்சியில்.
ம். ம்.
ஏடிஎம்கேல ஆட்சியில் வந்தோடனே நாங்கள் மூடுறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்.
அவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும் போது, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அந்த ஒயின் ஷாப்பை மூடவே இல்லை. காரணம், ரெண்டு கட்சிக்கிட்டையுமே வந்து சாராய தொழிற்சாலை இருக்குது.
ம்.
ஆனாலும் ரெண்டு பேரும் மூட மாட்டாங்க.
ம்.
எதனால லாபமே அவங்களுக்கு அதில் தான் வருது.
ஆ, சரி.
கண்டிப்பாக அந்த ஒரு நோக்கத்துக்காக வந்து நாளைக்கு அடுத்த தலைமுறை நம்ம குழந்தைங்களாம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சிந்திச்சு வாக்களிங்க.
ம். சரி, ஓகே.
வீட்டில் இருக்கிறவங்ககிட்டயும் சொல்லுங்கக்கா.
ம், சரிண்ணா.
நன்றிக்கா.
ம்.
அம்மா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாக்கு செலுத்துங்க, ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. 50-60 ஆண்டுகளாக பார்த்துட்டீங்க.
மதுவின் பாதையில தமிழ்நாடு வெற்றிகரமாக பயணிச்சுட்டு இருக்குது ஓரணியில். அதுல இருந்து மாற்றம் வரணும்னா நாம் தமிழருக்கு வாக்களித்து செலுத்துங்க. உட்காருங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே நாங்கள் தேர்தல் பரப்புரையை தொடங்கிட்டோம். நாம் தமிழர் கட்சிக்கு எதுக்கு வாக்களிக்கணும்னு நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா, 70 ஆண்டுகளாக நீங்கள் ரெண்டு அதிமுக திமுகங்கிற இரு பெரும் கட்சிகளுக்கு வாக்களிச்சிட்டீங்க. தமிழ்நாடு வந்து முன்னேற்ற பாதையில் போகுதா பின்னோக்கி போகுதாங்கிறதுக்கான ஒரே ஒரு உதாரணம், 10 லட்சம் கோடி கடன் இன்னும் தமிழ்நாட்டுக்கு. 2021 4.5 லட்சம் கோடி, இந்த 5 ஆண்டுகளில் வந்து 4 லட்சம் கோடி கடன். இவ்வளவு லட்சம் கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கண்ணால் பார்த்த இந்த திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில் இந்த சாலையில் 4 வருஷத்தில் வந்த வளர்ச்சி என்ன? ஒரு புதிதாக ஏதாவது கல்லூரிகள், பொறியியல் கல்லூரியோ இல்லை மெடிக்கல் காலேஜோ மருத்துவக் கல்லூரியோ இல்லை ஏதாவது கல்லூரிகளோ இல்லை பெரிய மக்கள் நலன் சார்ந்த ஏதாவது திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்குதா? இல்லை. வீட்டுக்கு 1000 ரூபா கொடுக்குறோம் நாங்கள், இதுதான் பெரிய நலத்திட்டம்ங்கிறாங்க. நீங்கள் வீட்டுக்கு 1000 ரூபா கொடுக்குறீங்க, சாயங்காலம் வீட்டு ஆண்களுடைய பாக்கெட்ல இருந்து எத்தனை ரூபா எடுக்கிறீங்க? குறைஞ்சபட்சம் 150லேருந்து 300 ரூபா. ஒரு மாதம் எவ்வளோ எடுக்கிறாங்க? 9,000 எடுக்கிறாங்களா? 4,500லேருந்து 9,000 வரைக்கும் ஒரு வீட்டில், ஒரு வீட்டு ஆண் சட்டப்பையிலேருந்து, இல்லை தமிழ்நாட்டில் எல்லாரும் இல்லைன்னா 80 விழுக்காடு வீடுகளில் இருந்து தினசரி இந்த அரசாங்கம் டாஸ்மாக் மூலமாக ஒரு 150 ரூபாயிலேருந்து 300 ரூபாய் எடுக்குது. ஆண்டுக்கு 50,000 கோடி ரூபா வருமானம். இந்த வருமானத்தை ஏன் கட்டி பிடிச்சிட்டு தொங்கணும்? பாலின் மதிப்பு 3 லட்சம் கோடி வருஷத்துக்கு. பால் எங்கேருந்து வருது நமக்கு? பால் ஆந்திராவிலேருந்து வருது. தமிழ்நாட்டில் உள்ள மாடெல்லாம் எங்கே போச்சு? தமிழ்நாட்டில் அந்த தொழில் எங்கே போச்சுது? திட்டமிட்டு நசுக்கப்படுது. இங்கே அதாவது உழைப்பு சார்ந்த மண் சார்ந்த வேலையிலேருந்து தமிழர்களை வந்து இது பண்ண சொல்கிறாங்க. எல்லாரும் படிச்சுட்டாங்க. சரி, எல்லாரும் படிச்சுட்டு என்ன வேலை செய்கிறாங்க? டாஸ்மாகில் சரக்கு ஊற்றி கொடுக்குற வேலை செய்கிறாங்க. ஸ்விக்கி சுமோட்டோவில் வந்து இன்ஜினியரிங் படித்தவன் 10,000 15,000க்கு வேலை பார்க்குறான். நீங்கள் நம்ம வீட்டில் எல்லாருமே 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணி படிக்க வச்ச பொறியியல் படித்த பிள்ளைங்க எல்லாம் என்ன வேலை பார்க்குது? எல்லாரும் அரசு வேலை பார்க்குறாங்களா? கிடையாது. மிக்சி கிரைண்டர் குண்டா எல்லாம் கொடுக்க தேவையில்லை. அதை நம்ம வாங்கிக்குவோம். நம்ம வேலை செய்கிற காசு நம்ம சட்டப்பையில் இருந்துன்னா நம்ம வாங்கிக்க போகிறோம். எனக்கு என் பிள்ளைக்கு சரியான கல்வியை கொடுத்துரு. ஒருவேளை எனக்கோ என் பொண்டாட்டிக்கோ என் பிள்ளைக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் அரசு மருத்துவமனைக்கு வரேன். என்கிட்ட இப்போவும் அரசு மருத்துவமனை இருக்குது, காசு வாங்குறதில்ல. ஆனால் மருத்துவம் பார்க்குற மாதிரி இருக்குதா? போய் ஒரு காய்ச்சல்னா அங்கே போயிட்டு நம்ம மன நிம்மதியாக ஒரு ஊசி போட்டு வந்துட முடியுமா? முடியாது. ஏன் முடியலை? இந்த 4 லட்சம் கோடி கடனில் ஏன் அதை தரமாக பண்ணலை? ஏன் ஒரே ஒரு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை மட்டும் இந்த சுற்றுவட்டாரத்துக்கே இருக்குது? 6 சட்டமன்ற தொகுதி, மதுராந்தகமாக இருக்கட்டும், செய்யூராக இருக்கட்டும், திருப்போரூராக இருக்கட்டும், செங்கல்பட்டாக இருக்கட்டும், எத்தனை லட்சம் மக்களுக்கு உண்மையிலேயே யோசித்து பாருங்க, ஒரு மருத்துவமனையை வச்சு சமாளிக்க முடியுமா? ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் வச்சிருக்க, அதில் என்ன வசதி இருக்குது? மருத்துவர் எத்தனை மணிக்கு வராரு? இதே மாதிரி கட்டமைப்பு இல்லை. இதில் பாதி கட்டமைப்பு உள்ளதை வந்து மதுராந்தகத்தில் ஒன்று போடு, மாமல்லபுரத்தில் போடு, திருக்கழுகுன்றத்தில் போடு, திருப்பூரில் போடு, மறைமலரில் போடு, அங்கங்கே வந்து மக்கள் வந்து ஒரு ரூபா கூட கொடுக்காம உடம்பு சரியில்லைன்னா மருத்துவம் பார்த்துட்டு போயிடணும். இந்த ரெண்டும் இலவசமாக தந்தா நான் வேலைக்கு போயிட்டு வாங்கிட்டு வர காசு என் சட்டப்பையில இருக்கும், என் பிள்ளைக்கு நான் என்ன வேணா வாங்கி கொடுப்பேன். அதில் அண்ணன் சீமான் வந்து 15 வருஷம் கட்சி தொடங்கி 10 வருஷமாக நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம். 4 தேர்தல், ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம 36 லட்சம் ஓட்டு உங்கள்கிட்ட இருந்தெல்லாம் வாங்க முடியுங்கிறத இந்த தமிழ்நாட்டுக்கு நாங்கள் நிரூபித்து காட்டி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கோம். இப்படியும் ஒரு அரசியல் பண்ணலாம். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணாமலே மான தமிழர்கள் இந்த மண்ணில் வாழ்றாங்க, அவங்க வாக்கு செலுத்துவாங்க. நீ இவன் கொடுக்குற 500 1000க்கு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடிய மனநிலையில மக்கள் இல்லைங்கிறத உருவாக்கி இருக்கிறோம். அதனால தயவு செய்து இந்த 5 வருடம், ஒரு 5 வருடம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆட்சி கொடுங்க. படித்த வேட்பாளர்கள் 234 சட்டமன்றத்தில் உள்ள போனாங்க அப்படின்னா சரியான திட்டங்களை தீட்டி என்ன 100 வருஷத்துக்கு தமிழ்நாடு எப்படி இருக்குமோ அந்த 5 வருஷத்துல உருவாக்கி காட்டிடுவோம். கடன் வாங்காத தற்சார்பு பொருளாதாரம், தமிழ்நாடை வந்து ஒரு சிறந்த மாநிலமாக மாற்றும். நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துக்கு உங்க வாக்கை போடுங்க. சிந்திச்சு வாக்களிங்க. நாங்க சொல்றது இதுல ஏதாவது சரி, இந்த மண்ணுக்கு எதிராக பேசுறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட எங்களுக்கு வாக்கு செலுத்த வேணாம். இந்த மண்ணுக்கான அரசியலை நாங்க பேசுறோங்கிற மனசாண்டு இருந்துன்னா நீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. கொடுத்துட்டீங்க, அவர் கருணாநிதி குடும்பத்துக்கு 30 வருஷம் கொடுத்துட்டீங்க. அப்போ 30 வருஷம் ஒரு கட்சியினுடைய தொடங்கி அண்ணாதுரைக்கு அப்புறம் சமூக நீதி சமூக நீதிங்கிறாங்க. எது சமூக நீதி? சம வாய்ப்பு, எல்லா சமூகத்துக்கும் சம வாய்ப்பு கொடுக்கணும். திமுகனுடைய தலைவராக ஏன் ஒரு மாற்று சமூகத்திலேருந்து இது வரைக்கும் வரல? ஒரே சமூகத்தில் உள்ள அப்பா வருவார், அதுக்கப்புறம் அப்பா பையன் வருவார், பையனுக்கு அப்புறம் பேரன் வருவார், இப்போ பேரனுக்கு அடுத்த அடுத்த பேரன் வருவார்னா என்ன சமூக நீதி? ஒரு சமூகம் தானே அவங்க. நீ மாறு, கட்சியினுடைய தலைமைக்கு மாற்று, முதலமைச்சராக வேற யாருக்காவது கொடு. உங்க வீட்டிலேயே தான் எல்லா தகுதியும் இருக்குது. அப்படி என்ன நீங்க அப்பா டேக்கர் குடும்பம்? தமிழ்நாட்டை நீங்க மட்டுமே தான் ஆள்ற அளவுக்கு. அதனால சிந்திச்சு வாக்களிங்க. அது வந்து ஒரு திரும்பவும் மன்னராட்சி முறைக்கு நம்மளை கொண்டு போகக்கூடிய ஒரு அடிமை முறைக்கு நம்மளை தள்ளுறாங்க ஊடகங்களை வச்சு. நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் மறந்துடாங்க. நன்றிங்க.